வணக்கம். இன்னைக்கு நம்ம Siddhargal Thedi tv பகுதியில் சிவாலயத்தினுடைய திருப்பணிக்கான ஒரு வீடியோவை எடுத்துட்டு இருக்கோம். இந்த சிவாலயம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணி வட்டத்துக்கு உட்பட்ட குன்னத்தூருக்கு பக்கத்துல தான் அரியப்பாடின்னு ஒரு கிராமங்க. இந்த அரியப்பாடியினுடைய ஊருக்கு வெளியில இந்த கழனிக்காட்டில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப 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 பழம்பெரும் ஆலயம் சொல்லலாம். இந்த கோவில் இருக்கின்ற ஒவ்வொரு சிற்பங்களும் சித்தர்கள் பூஜித்ததற்கான வரலாற்றை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலுக்கு உள்ள வரும்பொழுதே தெய்வ சாணத்தியங்கள் நிறைந்த ஒரு வழிபாட்டை இவ்வாலயத்திலே பார்க்க முடிகின்றது. இன்னைக்கு இடிபாடுகளோடு இருந்து சிவனடியார்கள் ஒவ்வொரு முறையும் செவ்வனே திருப்பணிகளை செய்து வருகின்றதும், சிவனடியார்கள் திருவாசக முற்றோதல், உழவார பணி போன்ற நிறைய பணிகளை செஞ்சுட்டு வராங்க. இந்த அரியப்பாடி சிவாலயம் இப்பொழுது சிவாலயத்தினுடைய இடிபாடுகள் நிறைந்த இந்த கோவில திருப்பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த அரியப்பாடி கிராமத்திலே ஏறத்தாழ ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாலே இது சிதலம் அடைஞ்சு இருந்ததுனால இதுக்கு உடைக்கோயில்னு பேர் வந்ததுங்க, இயற்பெயர். அப்படி வந்ததுனால இப்போது எங்களுடைய தலைமை இந்த தலைமுறையில் முயற்சி எடுத்து அடியார் பல சிவன் அடியார்கள் வந்து இதை பார்த்து இந்த கட்டி தரணும் அப்படின்னு ஒரு பெருமுயற்சியில் இறங்கியிருக்கிறோம். இளைஞர்கள், பெரியோர்கள் எல்லோரும் சேர்ந்து, ஆண்கள் பெண்கள், இந்த ஊர் மக்களே சேர்ந்து முயற்சி எடுத்திருக்கிறோம். இந்த கோயில் இந்த மாதிரி சிதலம் அடைஞ்சிருக்கிறதுனால இப்பொழுது நாங்கள்லாம் முயற்சி, சிவனடியார் நாங்களாம் முயற்சி எடுத்து செஞ்சுக்கிட்டு வரோம். இப்போ பேஸ்மெண்ட்டை மட்டும் போட்டிருக்கிறோம். இது உண்டான முயற்சிக்காக பெரும் பெரும் பொருளுதவி, பண உதவி தேவைப்படும். அதனால் வேண்டி உங்களால் இயன்ற பொருளுதவியோ பண உதவியோ செஞ்சு இந்த திருப்பணியை கொஞ்சம் எல்லோரும் அனைவரும் சேர்ந்து, ஊர் பொதுமக்களோ வெளியூர் நண்பர்களோ எல்லோரும் சேர்ந்து இதை கொஞ்சம் முயற்சி எடுத்து செய்யணும்.
பழம்பெரும் சிவாலயம், 1400 வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பொதுமக்களாக வந்துட்டு சேர்ந்து வந்துட்டு இப்போ வந்து திருப்பணி செய்கிறதுக்காக வேலை தொடங்கியிருக்கிறோம். Siddhargal Thedi tv பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள், உங்களால் முடிஞ்ச பொருளுதவி இந்த அரியப்பாடி கோவிலுக்கு செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டு.
சிவாய நம. அனைத்து சிவனடியார்களுக்கும் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிவன் ஆலயத்தில் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே திருவிழா நடைபெற்று கொண்டிருந்தது. கிராம சிவனடியார்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூஜைகள் செய்து வந்து இப்பொழுது திருப்பணி ஆரம்பித்துள்ளோம். சிவனடியார்கள் அனைவரும் வந்து பதிகம் பாடுகின்றனர். அவர் பாடுகின்ற பதிகத்தினால் ஐயன் மன இறங்கி திருப்பணி வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருகிற அடியார்கள் அனைவரும் பொருள் உதவியோ பண உதவியோ செய்து இத்திருப்பணியை மேன்மேலும் குடமுழுக்கு செய்து தருமாறு மனமார்ந்த கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம.
தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தோவன் மதிசூடி ஆடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அரியப்பாடியில் சிவாலயம் திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது பழைய கால கற்கோயில், அது ரொம்ப சிதலம் அடைஞ்சிருக்கிறதுனால இப்போ ஊர் மக்கள், சிவனடியார்கள் எல்லாம் சேர்ந்து அதை திருப்பணி செய்யறதுக்காக எல்லாம் முயற்சி பண்ணி இப்போது வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு சிவனடியார்கள் உங்களால் முடிஞ்ச பொருளுதவியோ இல்லை பண உதவியோ முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சிவ சிவ ஹர ஹர ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம்.
இங்கே அரியப்பாடி எங்கள் ஊர் வந்து பர்வதவர்த்தினி சமேத அகதீஸ்வரர் ஆலயம். இது வந்து எங்கள் தாத்தா பாட்டி அந்த காலத்துலேருந்தே இந்த கோயில் இருக்குது. நாங்கள் வந்து அப்போலாம் வழிபட்டதில்லை. ஆனால் இப்போ வந்து எங்கள் இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த கோயிலை சீரமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து முடிவெடுத்து பண்ணியிருக்கோம். அதுக்கு போதுமான பண உதவி, பொருள் உதவி ஊர் மக்கள்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம். ஆனால் இங்கே இருக்க சிவனடியார்கள் எங்கேயோ ஏதோ ஒரு மூலையிலலாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து எங்கள் அரியப்பாடி அகதீஸ்வரர் ஆலயம் இந்த பணி வந்து முடிக்கணும், அகதீஸ்வரருக்கு ஒரு கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா சிவனடியார்களையும் இந்த திருப்பணிக்காக தங்களால் இயன்ற பொருளுதவி, பண உதவி அளிக்குமாறு சிவனடியார்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம.
இந்த கோவிலுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு உதவிகளை செய்யும் பொழுது வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தெழுத சீதவள வயற்புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலைகொண்டு திருத்தொண்டு பரவுவாம் என்ற சொல்லிற்கு பாங்காக இந்த அரியப்பாடியில் இருக்கின்ற சிவனடியார்கள் ரொம்ப ரொம்ப சிவபெருமான்கிட்ட வழிபாட்டிலேயே இந்த திருப்பணி சிவனே நடக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்து இந்த திருப்பணியை செஞ்சுட்டு வராங்க.
Siddhargal Thedi tv வாயிலாக தாங்கள் இந்த காணொளி மூலமாக இத்திருப்பணியினுடைய இவ்வாலயத்தை காணும் பொழுது தங்களால் இயன்ற அளவிற்கு செங்கல், மணல், சிமெண்ட் என்ன முடியுமோ இந்த சிவாலயத்திற்கு தாங்கள் உதவி செய்யலாம். ஸ்கிரீன்லே ஒரு ஃபோன் நம்பர் வரும். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த கோவிலுக்கு உதவலாம். இல்லை நான் நேர்லே வந்து அரியப்பாடி சிவாலயத்தை பார்க்குறேன், இடிபாடுகள் நிறைந்த இவ்வாலயம் இப்பொழுது திருப்பணி செவ்வனே நடைபெற்று கொண்டிருக்கின்றது, தங்களால் இயன்ற திருப்பணிக்கு உதவி செய்து எல்லாம் வல்ல சிவபெருமானும் பார்வதியின் அனுகிரகம் பெற்று உய்யும்படி மெய்யன்பு சார்ந்த அடியார்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மேலும் நிறைய கோயில்கள், குகை கோயில்கள், குலதெய்வ வழிபாடுகள், மலையில் இருக்கின்ற முருகப்பெருமான் ஆலயங்கள், சித்தர்கள் ஜீவசமாதிகள், ஞானியர்களை தேடி நான் பயணிக்கின்றேன். சித்தர்கள் தேடிய டிவியில் இணைந்திருங்கள். என்னுடன் நான் பயணிக்கும் ஒவ்வொரு இடங்களையும் நீங்கள் காண வேண்டும் என்று எண்ணினால் இந்த சித்தர்கள் தேடிய டிவி லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து எல்லாம் வல்ல பலவிதமான ஆன்மீக தகவலையும் சித்தர்கள் சார்ந்த ஒரு சூட்சம ரகசியங்களையும் முருகப்பெருமானின் தலங்களிலேயும் குலதெய்வ வழிபாட்டுகளையும் உங்களுக்காக நான் தொகுத்து வழங்க வருகின்றேன். காணத் தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.